Mr. Aanaiyar நேர்களுக்கு வணக்கம். சென்னை அமைந்தகரையில் இருக்கிற வடக்கு அரசமர தெருவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த தெருவில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. இந்த தெருவோட டிரைனேஜ், அதாவது வந்து காவா, அது அடிக்கடி அடைப்பு ஏற்பட்டு அந்த கழிவு நீர்லாம் ரோட்ல தேங்கி நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல நிறைய முதியோர்கள், குழந்தைகள் நிறைய பேர் வசித்து வராங்க. அதனால அவங்க எல்லாத்துக்கும் வந்து காய்ச்சல் மற்றும் வேற நோய்கள் வந்து பரவி வருது இங்கே. சரி வாங்க, நம்ம அந்த மக்கள்கிட்ட போயிட்டு இவங்க அன்றாட என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்போம்.
பிரைவேட் தெருனாக்கா எப்படின்னாக்கா நாங்கள் வரியெல்லாம் கட்டிட்டு தான் இருக்கிறோம்.
சரி,
எல்லாருக்குமே கார்பரேஷன் வரி, சொத்து வரி, கழிவு நீர் வரி, குடிநீர் வரி எல்லாமே கட்டிட்டு தான் இருக்கும். அப்படி பார்த்தாலும் எப்போ போய் பார்த்தாலும் ஏன் என்ன பண்ணுறாங்கனாக்கா இது பிரைவேட் தெரு, இது எங்களோட கண்ட்ரோலில் வராது, நீங்கள் வேறு இடையா போய் சொல்லுங்க அப்படின்றாங்க. சும்மா வராங்க, ஃபார்மாலிட்டிஸ்க்கு பண்ணுறாங்க, அடுத்த நாள் மறுபடியும் அடைப்பு வருது போகுது.
பிரைவேட்னு எதனால நான் சொல்கிறாங்க?
அது எதனால சொல்கிறாங்கன்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஏன்னா இதனால என்னென்ன பிரச்சனை வருது? நோய்.
கொசுக்கள் வருது, நோய் நொடிகள் நிறையா வருது, குழந்தைங்க இருக்காங்க, கடைங்களுக்கு போக வர முடியல, குப்பைங்க எல்லாம் மாட்டேன், சுத்தமாக வச்சுக்கணும் இல்லையா? சுத்தமாக இருக்கணும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பிரயோஜனம்? சுத்தமாக இருக்க முடியலையா? Property tax,
மாசமான வரி மட்டும் கரெக்டா கட்டுறாங்க சார், சரிங்களா?
water tax.
அதுவும் ஏத்திட்டாங்க, தண்ணி டாக்ஸும் ஏத்திட்டாங்க, ப்ராப்பர்ட்டி டாக்ஸும் ஏத்திட்டாங்க. எல்லாத்தையும் கரெக்டா பெனால்ட்டி இல்லாம நாங்க கட்டிட்டு வரோம். என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? சின்ன வயசு பிறந்த குழந்தைலாம் இருக்கு இங்க பக்கத்துல. என்ன சுவாசிச்சா என்ன உடம்புக்கு? ஏற்கனவே நிறைய நோய், எது எடுத்தாலும் நோய். அப்படி இருக்கும்போது இப்படி இருந்தா நல்லா இருக்குமா சொல்லுங்களேன்?
இது திறக்க மாட்டேன்றாரு. இது வரைக்கும் திறந்ததே கிடையாது. ஆகையினால இங்கே உள்ள ஒரு எம்எல்ஏ இருந்தார் சோமா, அவர் இன்னைக்கும் இருக்கிறார், 97 வயசு. அவர் காசுல வந்து 2 சேம்பர் கட்டி கம்பிக்கு சிசி பண்ணார். அதில் அந்த டிபார்ட்மெண்ட் சண்முகன்ற ஒருத்தர் இருந்தார். அவரை வச்சு அவர் வந்து இந்த சைத்து கொடுத்தார். அதனால தான் அவர் வந்து அந்த எம்எல்ஏ காதில் கட்டுக்கிட்டு ரொம்ப அசுத்தமாக பேசுகிறாரு. குப்பை எடுக்கிறவங்க கூட எடுக்க விட மாட்டேன்றாரு. குப்பை எடுக்க பாருங்களேன், அன்னைக்கு நான் போய் சொல்கிறேன், அந்த அங்கே அந்த தம்பி சொல்கிறான், டைம் கீப்பரு, எங்களை ஏன் வார கூட சொல்லியிருக்காரு. இந்த தெரு பிரைவேட்டு நம்ம எப்படி வரும்? காப்பரேட் லைட் இருக்குது, இங்கே குழாவத்து தண்ணி இருக்குது, நாங்கள் வரி கட்டுறோம், எல்லாமே இருக்குது, எப்படி பிரைவேட் வரும்? நாங்கள் அண்ணா நகரில் போய் அந்த ஓஏ எஸ்ஓ ஆண்ட கூட நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். அவர் கூட சொல்லிக்கிறாரு, கவுன்சிலர் அம்மாண்ட கூட நாங்கள் சொல்லி இன்றைக்கும் 3 வாட்டி ஆள் இல்லைன்றாங்க. ஒரே வார்த்தை, மீறினா ஆள் இல்லைன்றாங்க. லாரிக்கு ஆள் இது இல்லைன்றாங்க. இப்போ ஐசோசு ட்ரிபிள்லாம் சின்ன சின்ன சந்து, 4 அடி சந்தில் போகலாங்க. இங்கே எதுவும் காதில் எடுத்துக்க மாட்டேன்றாரு.
சரி சார், உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ரோடு எத்தனை நாளா சார் இப்படி இருக்கு இந்த காவா?
20-30 வருஷமா இதே மாதிரி தான் இருக்குது. சுகாதார கேடு இது ரொம்ப ரொம்ப பிரச்சனையா இருக்குது. தண்ணி வந்துட்டே இருக்கும், எப்ப பார்த்தாலும் வந்துட்டே இருக்கும். போய் கார்பரேஷன்ல சொன்னோம்னா கூட அவங்க வந்து எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அது மறுபடியும் ஒரு மாசத்துக்கு திருப்பியும் வந்து அது மாதிரி வந்துடும், பிரச்சனை வந்துடும், உடனே வந்துடும். ஆனா போய் சொன்னா கூட வர்றதுக்கு ஆள் ரொம்ப கம்மி. அது மாத்திரம் இல்லை, இதை வந்து முதல்ல ரொம்ப ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பைப்பு, 6 இன்ச்சு பைப்பு, எங்க செலவுல இல்லை தெருவில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அதை போட்டது. போட்டும் வந்து இதெல்லாம் வந்து உள்ள மண்ணு அடைச்சிக்குது.
எதனால சார் ப்ரைவேட்னு எதனால அந்த வார்த்தை வருது?
அதான் சார் தெரியல எங்களுக்குமே. நாங்கள் போய் நான் ஏஇ பார்த்தோம், டிஇயை பார்த்தோம், இப்போ அவங்க ஆஃபீஸ்க்கு மெயின் 12th main ரோட்ல இருக்குது பாருங்க, அங்கே போய் பார்த்தோம், எல்லாரையும் பார்த்தோம்.
சரி.
அவங்க வந்து எதுவும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. வாட்டர் டேக்ஸ் கட்டுறோம், கார்பரேஷன் டேக்ஸ் கட்டுறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி இதை ப்ரைவேட்டுன்னு சொல்றாங்கன்றது எனக்கு தெரியல. ப்ரைவேட்டாக இருந்தால் கூட நாங்கள் எங்களை பண்ண சொன்னாங்க, நாங்கள் பண்ணிட்டோம்.
பண்ணி கொடுத்துட்டீங்க.
ஒன்று டேக்ஸ் வாங்கக்கூடாது, டேக்ஸ் வாங்கலைனாக்கா இதெல்லாம் நாங்கள் சொல்றது கரெக்ட். ஆனால் டேக்ஸும் வாங்கிக்கிட்டு இது ப்ரைவேட் நான் வரமாட்டேன் அப்படின்னா அது என்ன, எந்த விதத்தில் நியாயம்ன்றது தெரியல.
அந்த பைப்பே வந்து ஃபர்ஸ்ட் வந்து பழைய பைப்புங்க இது. ஃபர்ஸ்ட் பைப்பே மாத்தணும், அதுதான் அடைப்பே.
ஆ சரி.
அவங்க மேலோட்டமா கம்பி போட்டு ஆட்டி விட்டா அந்த நிமிஷத்துக்கு தான் போகுது.
ஆ.
மறுபடியும் மார்னிங் சேம் என்ன நல்லா யூஸ் பண்றதால மறுபடியும் வருது தண்ணி. பைப்பை மாத்தணும் ஃபர்ஸ்ட். செகண்ட் லாரி வச்சு அடிங்கன்னு சொல்றோம். உங்க சந்து சின்னதா இருக்கு, வர முடியாது லாரின்றாங்க.
ம். லாரி வர முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஆனா பைப்பை வச்சு எடுக்கலாம்.
ஓ, அந்த
இங்க வந்து மெயின் ரோடு பேக்கு எல்லாமே இது மெயின் இங்க தான் போகுது.
ஆ
கனெக்ஷன்
மெயின் ரோடுக்காரங்களுக்கு ஒரு கவலையும் கிடையாது.
ஆ
பின்னாடி நாங்க இருக்கிறதுனால எங்களுக்கு தான் கிட்டத்தட்ட ஒரு 10,000 குடும்பம் இருக்கும் இதுல. அவ்வளோ இப்படிதான் போகுது. பட் ஆனா யாரும் ரெஸ்பான்ஸ், எங்களுக்கு தான் இது கஷ்டம்னால நாங்க தான் இது ஸ்டெப் எடுக்கிறோம் நாங்க. பட் ஆனா எந்த ஸ்டெப்பும் சரியா எடுக்கிறது. நாங்கெல்லாம் ஏஇ ஜேஇ உங்ககிட்ட எல்லாம் பேசியாச்சு பண்ண அந்த நாளைக்கு வாரத்துல 5 நாள் இப்படிதான் இருக்கு. இது பார்க்க போனா வழி எங்களுக்கு. இப்ப இந்த வழி இப்படி மாதிரி இருக்கும்போது எப்படி போகிறது வர்றது முடியாது.
பால் கூட வாங்க முடியாது.
ஒரு தண்ணி மட்டும் உள்ள வந்து செக்கிங் வராங்க ஹெல்த்ல இருந்து.
ம்.
தண்ணி ஏன் நீங்க வச்சிருக்கீங்க, கொசு வருது, மருந்து போட்டுட்டு போறாங்க. நாங்க அதான் சொன்னோம், வெளியில இந்த தண்ணி போகுதுங்க சார், அதுக்கு முதல்ல வழி பண்ணுங்க, அதுக்கப்புறம் உள்ள இருக்கிற தண்ணியை பார்க்கலாம், அதுதானே ஃபர்ஸ்ட்.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம்,
அது பண்ண மாட்டாங்க அவங்க. ஸோ வந்து இது ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் எடுத்துட்டு போய் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அவங்க.
கண்டிப்பாக.
இந்த வார்டு வந்து 107, 102 வார்டுடைய லைனுங்க எல்லாமே இதில் தான் போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணி வேற பக்கம் திருப்பி விட்டாலும் கொஞ்சம் சான்ஸ் இருக்கு.
அதே நேரத்தில் வந்து இது 107க்கு நாங்கள் பணம் கட்டி 102க்கு அங்கே மெயின் ரோட்டில் இல்லை. அதனால எல்லாம் சைவம்.
அதுவும் இங்கே தான் வரும்.
அப்போ அவங்க பணம் கட்டி இதில் விட்டுட்டு அப்போ காப்பீடு எப்படி இவங்க இந்த வீட்டுக்காரர் கூட பணம் கட்டிட்டு 16,000 20,000 கனெக்ஷன் கொடுக்கும்போது அப்போ வந்து பொது இல்லையே, அப்போ ஏன் பணம் வாங்குறீங்க?
ம்.
அது பல நாள் சொல்லிட்டோம், யாரும் அந்த நேரத்துக்கு.
இந்த சந்துக்கு ரோடும் போட மாட்டேங்கிறாங்க, சொல்லிட்டோம். அதுவும் எடுக்கும் 20 வருஷத்துக்கு முன்னாடி ரோடு போட்டோம், எங்க சித்தப்பா இருக்கும்போது போட்டாங்க.
ம்.
அதோட இந்த சந்து தோண்டி தோண்டி இந்த ஈபிக்காக தோண்டி இதுக்காக தோண்டி மறுபடியும் இந்த சந்தை ஒரு மாதிரி மறுபடியும் ரோடு போடுங்கன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இன்னும் அதுக்கான இதுல அது ரோடு போட்டு இந்த சீரமைச்சா இந்த சந்தை நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
பிரைவேட் சந்தை நார்மல் சந்தை தான் ஆக்சுவலா இது.
சரி
இவங்க இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, புது ஏஐ வந்து இதை புதுசா சொல்றாரு.
சரி.
இப்போ 2-3 வருஷமா ரொம்பவே இதுவா இருக்குது. வர்றவங்க போறவங்க சந்தை என்ன இப்படி இருக்கு, நீங்க எல்லாம் ஸ்டெப் எடுக்க, நாங்க எல்லா ஸ்டெப்பும் எடுத்தாச்சு.
எப்படி இருக்கீங்க நீங்கெல்லாம்?
ஸோ இந்த சந்தோட நிலைமை நீங்களே பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ வந்து தண்ணி தேங்கி நிற்கிதுன்னு. நம்ம வந்து முன்னாடி அந்த சைடுலேருந்து பேசிகிட்டு இருந்தோம், அந்த திட்டுலேருந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து இங்கே இந்த இடத்துக்கு வரணும்னா மெயின் ரோடு போயிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றி தான் வந்து இந்த சைடு வர வேண்டியிருக்கு. இல்லாட்டி வந்து இப்போ மக்கள் போகிற பாதை தான் இது. இல்லாட்டி மெயின் ரோடுலாம் அவங்க போக தேவையில்ல. சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து இந்த சைடே உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா மெயின் ரோடு டிராஃபிக் வேறு இருக்கும். ஸ்கூல் பசங்களாம் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ரோடு நல்லா ஆயிடுச்சுன்னா ஸ்கூல் பசங்களாம் வந்தோடனே இந்த ரோட்டில் அப்படியே போயிடுவாங்க, சேஃபாக இருக்கும் பசங்களுக்கும். சார் நைட்டு 11 மணி 1 மணிக்கு கூட இந்த சைடு வந்து ஆள் போயிட்டு இருப்பாங்க. மேத்தா நகர் வந்து இங்கே பின்னாடி இருக்குது, இந்த நகருக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அந்த நகருக்கு போகிற பாதையே இதுதான். ஸோ இந்த முக்கியமான பாதையை வந்து இந்த மாதிரி இருப்பாங்க, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது இது. அந்த அடப்பு வந்து எதனால வருது?
கண்டதை போடுறாங்க சார். அதில் நாங்கள் என்ன சார் சொல்ல முடியும், யாரை சொல்ல முடியும்? நாங்கள் என்னென்னவோ ஒரு தண்ணி பண்ணால் யூஸ் பண்ண தண்ணி மட்டும் போக போகுது. அதில் கல் மண் துணி லேடிஸ் யூஸ் பண்ணுற துணி எல்லாமே தான் வருது. நாங்கள் வரும்போதெல்லாம் செஞ்சுட்டு தான் போகிறோம். இங்கேயும் செய்கிறோம், சந்திலையும் செய்கிறோம், எல்லாத்துலையும் செய்கிறோம். மண்ணும் வாரி போகிற தான் செய்கிறோம். வரும்போதெல்லாம் செஞ்சுட்டு தான் போகிறோம்.
எத்தனை நாளைக்கு ஒரு இந்த வேலை உங்களுக்கு வருது, இந்த மாதிரி அடைப்பு வருது?
வாரத்தில் 2 வாட்டி 3 வாட்டி வந்துச்சு எப்போ பார்த்தாலும். நாங்கள் வரும்போதெல்லாம் செஞ்சுட்டு தான் போகிறோம்.
இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பிரச்சனைக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல தீர்வு கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் மற்றும் Mr. Aanaiyar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.